ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே குரு பகவான் உச்சம். அடடா அடடடா. யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த கடகராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்திலேயே ஒரு பிளாட் புக் பண்ணியிருப்பீங்க. ரெண்டு கூடிய சூரியனை குரு பார்த்து விடுகிறார். பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி. மூன்று பன்னிரெண்டு கூடிய புத பகவான் பாதகாதிபதி வீட்டில் அமர்ந்து விடுகிறார். அப்ப என்ன ஆகும்னா, ஏழு கூடியவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பதால் வீட்டில் உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார், நீங்கள் தயவு செய்து இந்த கடகராசிக்கு மட்டும் ஒன்றும் சொல்லாதீங்க. உலகத்தில் இருக்க இந்த கடகராசிக்காரர்களாக ஒரு சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க. கடகராசிக்காரர்னாலே இவர் கண்டிப்பாக தப்பாக தான் சொல்லுவார்னு ஒரு நம்பிக்கை. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நண்பர்களே. நிறைய நல்லது கிறிஸ்துமஸ் தாத்தாலாம் வச்சுருப்பாங்க. கை நிறைய பேக்கில் நிறைய ஸ்வீட்ஸு, அந்த கேக்கு, சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. கிறிஸ்மஸ் தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா கையில் வந்து நிறைய பேக் வச்சுருப்பாங்க. கை நிறைய அந்த சாண்டா அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பேக் நிறைய சாக்லேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சாக்லேட்டாக தரப்போகிறேன். முதல் சாக்லேட் சாப்பிடுங்க. ராசியிலே குரு பகவான் உச்சம். அடடா அடடடா, ராசியிலே உச்சம், குரு பகவான் உச்சம்னா இப்போ என்ன பெரிய விசேஷம் இருக்குது, இது என்ன பெரிய பிரமாதமாக இருக்குன்னு கேட்பீங்க. சார், பொன்னார் மேனியன் குரு பகவான் ராசியிலே உச்சம் பெறும் பொழுது சாதாரண குரு பார்த்தாலே கோடி புண்ணியம்பாங்க. இவர் வீரபாண்டிய குரு, உச்சம் பெற்ற குரு. ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, பத்திரம் போட்டு தரேன். இந்த மாதம் நவம்பர் மாதம் குழந்தை பிராப்திக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். நல்ல செய்தி கிடைக்கும், தேடி வரப்போகிறது. இப்போ தான் கல்யாணம் ஆச்சு சார், ஒரு ரெண்டு மாதம் ஆகுது. அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை. குரு பகவான் வந்துட்டார், உச்சம் பெறாத, வச்சுக்கோ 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 வச்சுக்கோ, எல்லாருக்கும் ஒரே தான். இருபது வருஷமாக குழந்தை இல்லாதவங்களுக்கும் ஒரே வரம் தான், லேட்டஸ்ட்டாக கல்யாணம் பண்ணவங்களுக்கும் ஒரே வரம் தான். குரு வந்தாச்சு, ஒரே ஃப்ளோவில் எல்லார் கையிலையும் குழந்தை கொடுத்துட்டு போயிடுவார். அவர் கடமையை செஞ்சுட்டு போயிடுறார். ஐந்தாம் இடத்தை ஃபுல்ஃபில் பண்ணிடுறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திர பிராப்தி. என் வம்சம் தலைக்கு ஒரு வாரிசு உண்டா? கவலையப்படாதீங்க, உங்கள் வம்சம் தலைக்கு ஒரு வாரிசு உண்டு.
நிச்சயமாக குருவே பார்ப்பதால் ட்வின்ஸாகவே கிடைக்கும். வாரிசு படம் விஜய் ஒருத்தர் தான் நடித்தார். குரு பகவான் பார்க்குறார், ட்வின்ஸ் கொடுக்க போகிறார். அப்போ யார் பெரியாள்? குரு தான் பெரியாள். குரு உங்களுக்கு ரெண்டு குழந்தை கொடுத்துருவார், கவலையப்படாதீங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், சொத்துக்கள் அதிகமாக போகிறது. என்னத்தான் சொத்து சார், எங்கள் அப்பா சேர்த்து வச்சது ஒன்றுமே இல்லை சார். சார் அப்பா சேர்த்து வச்ச கதையை விடுங்க சார், நீங்கள் சேர்த்த போகிறீங்கல்ல சொத்து. நான் இப்போ சும்மா ஒரு வண்டி, நான் ஒரு டிரைவர் சார், என் கூட ஒருத்தர் வந்தார் சார், நான் போய் பிக்கப்பு ட்ராப் பண்ண கூட்டு போயிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஃபோனில் கத்திக்கிட்டே இருந்தார். என்ன கத்துறீங்கன்னு கேட்டேன். இந்தா இங்கே ஈசிஆர் பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அது விற்று கொடுத்தா நான் எவ்வளோ கட்டணம் தரேன் பண்ணார். கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் கேட்டேன். அதில் ஒரு ரெக்குவயர்மெண்ட் ஒருத்தர் வேணும்னு கேட்டார். கரெக்டாக ரெண்டு பார்ட்டி மீட் பண்ண விட்டேன். கமிஷன் மட்டுமே ஒரு கோடி வந்தது. அவ்வளோதான் வாங்கிட்டேன், முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும் நண்பர்களே. ஆனால் மாறுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அப்படிதான் கேள்வி. நான் தயாராக வேண்டும், நான் வாழ்க்கையை மாற்ற நான் தயாராக இருக்கிறேன்னு உங்கள் நெஞ்சை தொட்டு சொன்னீங்கன்னா வாழ்க்கை உங்களை மாற்ற தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் தான் அதை லிசன் பண்ணுறதே இல்லை. ஐந்து குடை ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது இறை அருளால் சகல சௌபாகியமும் கிடைக்கிறது. அடுத்ததாக ஏழாம் இடத்தை, அந்த ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? யார் இருக்கா? யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த கடகராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்திலேயே ஒரு ஃப்ளாட்டு புக் பண்ணியிருப்பீங்க, ஒரு லேண்டு புக் பண்ணியிருப்பீங்க, வீடு வாசல் காரு புக் பண்ணியிருப்பீங்க. செவ்வாயுடைய அனுகிரக சிறப்பு மணியே செவ்வாய் தேவே, இந்த செவ்வாயுடைய அனுகிரகத்தாலே பூமி லாபங்கள்லாம் புக் பண்ணியிருப்பீங்க. சார் நீ மிக அருகிலே, கன்னியாகுமரிக்கு மிக அருகிலே, தூத்துக்குடிக்கு மிக அருகிலே, ஆறுமுகன் ஏரியிலே எங்கேயோ ஒன்று ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். சார் இங்கே தான் வாங்கணும் சட்டம் இருக்கா சார்? எனக்கு பிடிச்ச இடத்துல தான் நான் வாங்குவேன், நான் எங்கே வேணால் வாங்குவேன். மொத்தத்தில் பூமி இல்லாமல் வாங்கணும், அவ்வளோதான் இல்லையா? ஸோ அப்போது அதை உங்களுக்கு கொடுத்து விடுவார் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. கடவுள் ஏன் இதெல்லாம் வச்சுருக்கார் ஸ்பெக்கு. ஒவ்வொருத்தர் ஒரு யானைக்கு ஒரு கரும்பு காடே பத்தாது, ஒரு எறும்புக்கு ஒரு கரும்பு ஒரு ஒரு சர்க்கரை துகள் போதும். அப்பவே சக்திக்கு ஏற்ற மாதிரி இடம், அவ்வளோதான். நானும் என் ஒய்ஃப் வாழ்கிறதுக்கு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சுக்கோ ஜாலியாரு. எனக்கு அரண்மனை தான் வேணும், வச்சுக்கோ ஜாலியாரு. கடவுள் எல்லாரும் ஒரே மாதிரி தான். கடவுளுடைய பார்வையில் எல்லாரும் குழந்தைங்க தான். ஸோ குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பார்த்து இந்த செவ்வாயை பார்த்து இராணுவ வழி வெப்ப மரம் புளிய மரம் ஆலமரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. நீங்கள் எஸ்ஐ ஆக போறீங்க. பெத்த வேலை அடிச்சா மிதிப்பேங்க, அவ்வளோதான். இந்த ஊரில் நீங்கள் வச்சதான் சட்டம். பாருங்க, இனிமேல் லத்தி எடுக்கிறீங்க, யார் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அடி பிச்சை எடுக்க போறீங்க, இராணுவ வீரராக போகிறீங்க நிறைய பேர். அது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரசு பணி கிடைக்கிறது. டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, ஆர்ஆர்பி. என்ன சார் என்ன சார் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குது சார் இதெல்லாம். அதானே நம்ம தான் இப்போ எல்லாருமே ஆர்த்தரப்பிரனர் ஆயிடுறோமே. யாராவது படிக்கிறோமா? எல்லாரும் ஆர்த்தரப்பிரனர். அப்போது இந்த மாதிரியான அரசு தேர்வுகள் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் பலன் கிடைக்கும். தயவுசெய்து படிங்க இளைஞர்களே. ஒரு காலத்தில் உங்களெல்லாம் பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுவோம், என்ன அழகாக படிக்கிறான் பாரியா, கதவை மூடிட்டு படிக்கிறான், இவன் அறிவில் நம்ம கொஞ்சம் கூட இல்லைன்னு. இப்போ இளைஞர்களெல்லாம் டீ கடை போட வந்துட்டீங்க, இளைஞர்களெல்லாம் ஆர்த்தரப்புணர் ஆகிட்டீங்க. அப்புறம் எதுக்கு தாண்டா அந்த டிஎன்பிஎஸ்சி புக் இருக்குது தெரில. நிஜமாக வருத்தத்தோட பதிவு பண்ணுறேன். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ஆர்த்தரப்புணர் அவங்க எல்லாரும் படிங்கப்பா. அப்போ அந்த அந்த புத்தகம் இந்த என்ன ஆகுது, அந்த கவர்மெண்ட் ஜாப் வர்றவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு கூடிய சூரியனை குரு பார்த்து விடுகிறார். பணம், காசு, பணம், துட்டு, மணி மணி, பணம் கொட்ட போகுது இந்த மாதம். ஐந்தாம் இடத்துலயே போய் ஒரு ஊரே உக்காந்தா பின்ன சார் ஐந்தாம் இடம் தான் யோகஸ்தானம். உங்க எனக்கு அந்த யோகம் இருக்கா, கல்யாண யோகம் இருக்கா, வெளிநாட்டு யோகம் இருக்கா, குழந்தை பிறக்கிற யோகம் இருக்கா, அதெல்லாம் கேட்குறீங்கல்ல. அந்த யோகத்தில் இத்தனை பேர் உட்காந்து அந்த குரு வேற பார்த்து அப்ரூவ்டு, ப்ரிப்பேர்டு, அப்ரூவ்டு, செக்குடு எல்லாமே குருவே கையெழுத்து போட்டுறாரு. தான் வச்சுக்கோ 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 வச்சுக்கோ, நானே ப்ரிப்பேர்டு, நானே செக்குடு, நானே அப்ரூவ்டு, thank you குரு பகவான், thank you அப்படிங்கிற மாதிரி ஐந்தாம் இடத்தை இத்தனை பேர். அடுத்து இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மூன்று பன்னிரெண்டு கூடிய புத பகவான் நான்காம் இடத்தில் பாதகாதிபதி வீட்டில் அமர்ந்து விடுகிறார். அப்போ என்ன ஆகும்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் வரும். உடம்பு வாய் பிடிப்பு, வாய் தொந்தரவு, அது விடுங்க, அது என்னைக்கு தான் வரல, அதெல்லாம் ஒரு பெரிய வியாதி கிடையாது. ஸோப்பா ஆஸ்துமா இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்காங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்குரிய மாபெரும் சிறப்பான பாயிண்ட் என்ன, ஏழாம் இடம் மகரத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட குரு பகவான் வீடு மீனத்தை பார்க்கிறார். இந்த மீனத்தில் ஏற்கனவே சனி வந்து வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கான். ஏழு எட்டு கூடியவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கான், வக்கரம் பெற்றுட்டான். இந்த ஆள் வக்கரம் ஆனாலும் ஆனால் என் ஒய்ஃப் அன்னைக்கு பேசாமல் போனவன் சார், மே மாதம் என்ன சண்டைனே தெரில, சும்மாவே கோபமாக இருக்கா சார். உங்கள் வீடுன்னு கிடையாது, ஆல் வீடு இதே சேம் ப்ராப்ளம் தான். அவங்க எது கோவப்படுறாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாது, நமக்கும் தெரியாது. கோவப்படுறாங்களா கம்முன்னு போயிருங்க, அவ்வளோதான். ஏழு கூடியவன் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது சனி பகவான் வக்கரம் பெற்றிருப்பதால் வீட்டில் சும்மாவே சண்டை வந்துட்டு இருந்தது. இப்போ குரு சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு சண்டையெல்லாம் சரியாக போச்சு. ஏழாம் இடத்துல ஏழு கூடியவன் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்கர நிவர்த்தி அடையும் போது நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் ஜாலியா, வாலிபங்கள் போகும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. அடடா அடடா, அழகான மனைவி, அன்பான என்னப்பா அன்பா அன்பான மனைவி, அதுவும் மனைவி தான். அந்த மாதிரி நீங்கள் ஏழு எட்டுக்குடையவன் வக்கர நிவர்த்தி பெறும் பொழுது மனைவி மனைவியை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரம், இந்த மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக மேற்கொண்டு நான் எப்பெல்லாம் வந்து இன்னும் பெருஞ்சிறப்புகள்லாம் அடைய போகிறேன். இதை விட என்ன பெருஞ்சிறப்பு தான்? காசு வந்துருச்சு, வீடு வந்துருச்சு, சொத்து வந்துருச்சு, ஒய்ஃபோட சேர்ந்துட்டீங்க, வெளிநாடு போக போகிறீங்க, வேறு என்ன சிறப்பு? ஸோ இன்னும் அப்படியும் உங்களுக்கு ஆசை இருந்தால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அப்பா, அம்மா, குழந்தை எல்லாருமா சேர்ந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.